எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி, அசோகா அஷ்டமியும் கூட. இன்று இரவுக்குள் இந்த பொருளை தானமாக கொடுக்கலாம். சகல ஐஸ்வர்யமும் பெருகி பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, கடனே வராது, கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கணுங்க. யார் எது சொன்னாலும், மனைவியை பற்றி நம்ம மனைவியை பற்றி யாராவது சொன்னாலோ, கணவனை பற்றி யாராவது சொன்னாலோ, நம்ம அடுத்தவங்களால் அது பிரச்சனை வளரட்டும், அவங்க குடும்பத்தில் சண்டை வரட்டும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் மூட்டி விடுறது. எப்பவுமே அந்த ஒரு விஷயத்துக்கு அடுத்தவங்க சொன்னாங்கன்றதுக்காக நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை வரவே கூடாது. அது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை பாதுகாத்துக்கணும். நம்ம குடும்பத்தை எப்படி குருவி கூடு கட்டி பாதுகாக்குது, அந்த மாதிரி நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும். சரி, இன்னைக்கு அஷ்டமி. அஷ்டமினாலே ஃபஸ்ட்லாம் ரொம்ப பேர் ரொம்ப பயப்படுவாங்க. அஷ்டமி அஷ்டமி அஷ்டமியில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க. சரி, அது எல்லாருக்கும் அது அந்த காலத்துலேயே அது பழகி போச்சு. ஆனால் அதை அதை உடைக்கணுன்றதுக்காகவே கோகுல கண்ணன் கோகுல அஷ்டமி அன்னைக்கு பற பிறந்தார். அன்னைய தினத்தில் பறந் பிறந்து அன்னைய தினத்தை பூஜைக்குரிய தினமாக மாற்றுங்க அப்படின்றதுனால கோகுல அஷ்டமியை நம்ம ரொம்ப சுப சிறப்பாக பிரபலியமாக நம்ம கொண்டாடுறோம். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இன்றைக்கி இந்த அஷ்டமி, அசோகா அஷ்டமி அப்படின்னா என்னன்னு நான் முதல்ல சொல்கிறேன். சீதா தேவியை நம்ம நான் இதுக்கு இந்த அசோகவனத்தில் வந்து சிறை வைத்தான் இல்லைங்களா, ராவணன் சிறை வைத்தான். அப்போது அந்த அசோகவன அசோகவனம்னா என்னென்னா ஃபுல்லாக மருதாணி செடிகள் தான் இருக்குமா. அந்த அசோகா அசோகானாலே மருதாணின்றது ஒரு அர்த்தமாகுமா. அந்த மருதாணி செடிகள் ஃபுல்லும் இருக்கிற இடத்துல தான் சீதா தேவியை அமர வச்சுருந்தானா அந்த அசோகவனத்தில் அவன் சிறை வைத்திருந்தான். அப்போ அந்த செடிகள்லாம் பார்த்து சீதா தேவியை பார்த்து அழுதுனவான். அழுகு அழுவும் போது அப்போ அந்த செடிகளை பார்த்து சீதா தேவி கேட்குறாங்க, ஏன் அழுவுறீங்க அப்படின்றதுக்கு, இல்லைம்மா உங்களை கொண்டு வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்களே, எங்கள் பேர் இல்லை கெட்டு போயிடும், நான் மருதாணி செடியாச்சே, நாங்கள் ஐஸ்வர்யமான ஒரு பொருளாச்சே, இந்த இடத்துல கொண்டு வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணதுனால எங்களுக்கு நீங்கள் ஒரு வரம் தரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட செடிகள் கேட்டிருக்குதுங்க. அப்போ அந்த செடிகள் கேட்ட போது என்ன வரம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கு, என்ன பயன்படுத்துகிறவங்க, என்ன மருதாணியை பயன்படுத்துகிறவங்க, மருதாணியை தானம் கொடுக்குறவங்க, மருதாணியை வச்சுக்கிறவங்க கையில் எல்லாம் என்னென்ன மருதாணியை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த மருதாணி செடியால் இந்த எந்த ஒரு, ஏன்னா நல்லா சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், கையில் மருதாணி வச்சுக்கிட்டா அவங்க ஐஸ்வர்யமான வாழ்க்கை வாழணும், கணவன் மனைவி ஒற்றுமை நிலைக்கணும், மருதாணி கைகள் இருந்தால் மகாலட்சுமி வாசம் இருக்கணும், எங்களுக்கு அந்தமான வரம் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அசோகவனத்தில் சீதாதேவியை வச்சுருந்தாங்கன்ற அந்த மருதாணி வச்சாலே சீதாதேவி மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிடுமோ. ஒரு சிலர் ஆனால் என்கிட்ட கேட்கறது உண்டு. என்ன கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா ஏம்மா நான் மருதாணி வச்சா மட்டும் எனக்கு ஏதோ ஒரு சண்டை குழப்பம் ஏதோ ஒன்று வருதுமா, எங்கள் வீட்டில் அழுவுற மாதிரி ஒரு நிலமை வருதுமான்னு என்கிட்ட கேட்பீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி கொஷின் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதனால் இந்த நான் சொல்கிறேன் உங்களுக்கு, தயவு செய்து அந்த மாதிரி ஒரு தப்பான எதுவுமே நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களால் இன்றைக்கி முடியுன்ற பட்சத்தில் மருதாணி இலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. மருதாணி இலையை ஒரு தட்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கேற்றி வைங்க. ஏன்னா ஐஸ்வர்யமான பொருளை நம்ம பூஜை அறையில் கொண்டு, ஏன்னா வரம் வாங்கியிருக்குது மருதாணி, சீதாதேவி கிட்டேருந்து வரம் வாங்கியிருக்கு. நான் இருக்கிற இடத்துல செல்வம் கொழிக்கணும், நான் இருக்கிற இடத்துல பஞ்சம் இருக்கக்கூடாது, நான் இருக்கிற இடத்துல கணவன். அதுக்காக தான் வடநாட்டுக்காரவங்க ராமரை ரொம்ப அருமையாக கும்பிடுவாங்க அவங்களாம். அப்போ என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க கொண்டு வந்தது தான் அந்த மருதாணி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்தது தான் அது. இப்போ நம்ம வீட்டு கல்யாணத்துலேயும் சரிதான், நம்மளுடைய இப்போ ஆள் வச்சு போடுறதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மருதாணி நல்லா ஒட்ட ஒட்ட பாக்கெல்லாம் வச்சு அரைச்சி கையில் வச்சுக்குவாங்க. மருதாணி கல்யாணம் வரப்போகுது, திருமணம் வரப்போகுது, ஒரு விசேஷம், தீபாவளி, பொங்கல் எது வந்தாலும் மருதாணி நம்ம கைகளில் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வரம் வாங்கியிருக்குது அந்த மருதாணி. அதனால் இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மருதாணி இலைகளை யாருக்காவது தானம் பண்ணுங்க. இந்த அசோகா அஷ்டமி இன்னைக்கு யாருக்காவது மருதாணி தானம் பண்ணுங்க. இல்லைன்னா மருதாணி இருந்துச்சுன்னா ஒரு அந்த அரைச்ச ம மருதாணியை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சின்ன பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையில் உங்கள் கைகளால் வச்சு விடுங்க. ஏன்னா இந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இருக்கு இல்லைங்களா, அது குறையும். அந்த சண்டை சச்சரவே இல்லாமல் போகும். இந்த அசோகா அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் செய்யும் பொழுது இரவுக்குள் செஞ்சிருங்க. மருதாணி வாங்கிட்டு வந்து கூட அதுக்காக கோன் வாங்கி கொடுக்கலாமாமான்னா எனக்கு தெரிஞ்சு அதில் கோனில் வந்து மருதாணி இருக்குமான்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு மருதாணி இல்லை, அப்படி இதை எதுவுமே செய்ய முடியாதவங்க மருதாணி செடி எங்கேயாவது கோவிலில் இருந்துச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த மருதாணி செடிக்கு இன்றைக்கி ஊற்றுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த ஆதிராஸ் கிச்சன் அம்மா சொன்னாங்க, என் பேர் வந்து தமிழ்ச்செல்வி, கூப்பிடுறது தமிழ்ச்செல்வி, ஆக்சுவலாக என்னோடய பேர் வந்து தையல் நாயகி. அந்த ஆதிராஸ் கிச்சன் அம்மா சொன்னாங்க, நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த மருதாணிக்கு என்னென்ன கைங்கரியம் செய்ய முடியுமோ, எங்கெல்லாம் மருதாணி செடி இருக்கோ ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த மருதாணி செடிக்கு ஊற்றுங்க.
மருதாணி அவங்கக்கிட்ட கேட்டு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா கூட பறித்து யாருக்காவது இன்றைக்கி தானம் கொடுங்க. உங்களால் அவங்க அந்த மருதாணியை வச்சுக்கிட்டோம், அந் அவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அரைச்சி நம்ம கையில் மருதாணியை வச்சுக்கோங்க. மருதாணி கையில் எப்போ இருக்குதோ அப்போல்லாம் துன்பம் நம்மளை தள்ளி போகும். மருதாணி கையில் இருக்கிற வரைக்கும் மரணம் கூட தள்ளி போகும் என்பது ஐதீகம். அதனால் நீங்கள் இப்போ எப்படியும் வளர்பிறை அஷ்டமி நம்ம காலபைரவர் சன்னதிக்கு போய் விளக்கு போடுவோம். பிரச்சனை தீரணும், குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி வந்து வளரணும், கஷ்டம் போகணும். பணத்துக்கான கஷ்டம்தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த பணம் வந்து தீரணும். நம்ம பணம் பணம் தீரணும்ல, பணம் வரணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி வளர்பிறை நம்ம செல்வம் வளரணுன்றதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம், காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு விளக்கு போடுவோம். அங்கே வர பெண்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு போய் கூட கொஞ்சம் கொஞ்சம் மருதாணி உங்கள் கையிலால் கொடுங்க. நிச்சயமாக ஐஸ்வர்யம் பெருகும், பணம் பெருகும், கடன் வரவே வராது உங்கள் குடும்பத்துக்கு, செல்வம் செழிக்கும். அப்போ நம்ம வீடு ஐஸ்வர்யமாக இருக்கும். ஒரு சிலர் பாருங்களேன், சில சில தானங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ருத்ராட்சம் வாங்கி தானம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நிறைய விஷயம் நான் பார்த்துருக்குறேன் கோவிலில். பூ வாங்கி தானம் கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு பெண்களுக்கு கொடுப்பாங்க அவங்க கைகளால். ஏன்னா அந்த அது அது ஒரு வாரம் நான் செஞ்சேன், அடுத்த வாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. இன்றைக்கி நீங்கள் வளர்பிறை அஷ்டமி அதுவுமா அசோகா அஷ்டமி சீதா தேவியே வரம் கொடுத்த அந்த மருதாணியை நீங்கள் இந்த முறையிலெல்லாம் பயன்படுத்துங்க. அரைச்ச மருதாணி சிறு உருண்டையாக உருட்டி எண்ணெயில் போட்டு விளக்கேற்றுங்க. ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் அமோகமாக ப பெருகும். நம்ம வீட்டுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. எப்பவுமே இதை செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், போயிட்டு மருதாணி நீங்கள் தான் சொன்னீங்கம்மா அப்படின்றதுக்காக மருதாணி மரத்தை போய் மொட்டை அடிக்கக்கூடாது. மருதாணி எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு வரு வசதி வாய்ப்பு உண்டாகும். அடுத்தவங்க வீட்டு மருதாணி தானே நமக்கு என்னான்ற மாதிரி உடச்சிட்டு வரக்கூடாது. கொஞ்சமாக அவங்கக்கிட்ட கேட்டு உருவிட்டு வாங்க. இல்லை கொஞ்சமாக அவங்களே கிள்ளி கொடுத்தா கூட பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க. நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். வெற்றி நிச்சயம்.